ஜாதகத்தில் சனி பகவான் ஒரு வலிமையான ஒரு கிரகம். எல்லாருமே எந்த கிரகத்தில் எங்கே பார்த்தா ஜாதகம் பார்த்தாங்கன்னா சனி எங்கே இருக்கார், சனியால் நமக்கு நன்மை கிடைக்குமா, சனியால் நமக்கு கெடுதல் கிடைக்குமா, சனியோட ஸ்தானங்கள் எப்படி பலன் கொடுக்குது, இப்படித்தான் கேட்பாங்க. சனியால் எனக்கு பாதிப்புகள் என்ன வருது, அந்த மாதிரி தான் எல்லாருமே கேட்பாங்க. சனியோட திசை மேற்கு திசை. மேற்கு திசையில், அதாவது மேற்கு திசைன்றதால மேற்கு திசையை பார்த்த சிவன் கோயில் அனைத்திலுமே சனி பகவான் இருப்பார். ஸோ அதனால் மேற்கு திசை பார்த்த சிவன் கோயில் எல்லா இடத்துலையுமே பூஜை பண்ணணும். பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் கபாலீஸ்வரர் கோயில், அதே மாதிரி அங்கே இதை பக்கம் போனீங்கன்னா, பேக்கில் போனீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் அது மாதிரி இருக்குது. நிறைய கோயில்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே பரிகாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ ஒரு ஒரு இடத்துல இருந்தால் ஒரு ஒரு பலன் கொடுக்கும். ஸோ எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் கொடுக்குன்றதை பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து சனி பகவான் எங்கே இருக்கணும்னா லக்னத்தில் இருக்கும் பொழுது ஸ்ரீவாஞ்சியம் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து யமன் வழிபட்ட ஸ்தலம். சாதாரணமாக யமன் வழிபட்ட ஸ்தலங்கள் எல்லாத்துலேயுமே சனிக்கு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த யமனுடைய குளம் ஒன்று இருக்கும் அங்கே. அந்த குளத்தில் போய் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு காலையில் எழுந்து நைட்டு ஆல் பண்ணிட்டு காலையில் எழுந்து பூஜையெல்லாம் பண்ணி குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி வழிபாடுகள் எல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் என்டையராக வெளியேறிடும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பக்கத்தில் திருநாரையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருநாரையூரில் அதுக்குன்னு ஒரு பரிகாரங்கள் நிறைய பண்ணுறாங்க. அது சக்ஸஸ் ஆகுது. நிறைய பேருக்கு அனுபவத்தில் இது வருது. அவங்க ஐயருங்க நல்லா பண்ணுறாங்க, நல்லாவே இது பண்ணுறாங்க, அது பண்ணலாம். மூன்றாவது பார்க்கும்போது நாகப்பட்டினம் அனந்தமங்கலம் ஆஞ்சநேயர் கோயில், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். இது எதுவுமே என்னால் போக முடியாது, அவ்வளோ தூரம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பால் முனீஸ்வரன் கோயில், அதில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த தோஷங்கள் சனி பகவானால் மூணாம் இடத்துல உள்ள தோஷங்கள் என்டையராக கிளியர் ஆகிடும். ஓகே, அடுத்தது நாலாம் இடம். நாலாம் இடம்ன்றது திருக்கொள்ளிக்காடுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதாவது திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக அந்த திருக்கொள்ளிக்காடில் நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே வந்து சனி பகவான் மேற்கே பார்த்து அமர்ந்திருப்பார். அந்த இடத்த கோயிலில் போயிட்டு வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணி அதில் ஏதோ மரத்தில் ஒரு கயிறு இதெல்லாம் கொடுப்பாங்க, இந்த துணியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மரத்திலலாம் கட்டணும். அதை கட்டி பூஜை பண்ணி நீங்கள் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்தாலே போதும், அதனாலேயே உங்களுக்கு என்டையராக இது பண்ணுவாங்க. அது இல்லாமல் ரொம்ப அருமையானது மேற்கே பார்த்த சிவன் கோயில். அது இது சனி பகவானுடைய கோயில். அது ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். அது போய் உங்களுடைய இதை கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம்.
அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன செய்வது? 5ஆம் இடத்துல சனி இருந்தால் எந்திர சனின்னு சொல்லுவாங்க. இந்த எந்திர சனி பார்த்திங்கன்னா ஷீரடி சாய்பாபா கோயிலேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டரில் இருக்கும். அது ஆக்சுவலாக அது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் இங்கே வந்து நமக்கு வந்து ஆரணி பக்கத்தில் படவேடுன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த படவேடு வில்லேஜில் ஏரிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல எந்திரம் மாதிரி இருக்கும். அந்த சிலை வந்து எந்திரம் மாதிரி இருக்கும். அதில் வந்து சனி பகவான் வரைஞ்சிருப்பாங்க. நீங்கள் அங்கே வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது உங்களுக்கு எல்லா விதமான சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணும். 6ஆம் இடத்துல சனி இருந்தால் மதுரையில் மேலூர் திருமறைநாதர் வைத்தீஸ்வரன் கோயில், அந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணாதான் உங்களுக்கு அந்த பரிகாரங்கள் நிவர்த்தியாகும். 6ஆம் இடத்துல சனி இருந்தால் நீங்கள் அது பண்ணலாம். ஏழாம் இடம், ஏழாம் இடம்ன்றது திருநள்ளாறு சிவன் கோயில். 7 சனி இருந்தால் திருநள்ளாறு சிவன் கோயிலில் போயிட்டு வழிபாடு பண்ணால் மட்டுமே இது பண்ணும். வழிபாடு முடிச்சுட்டு நீங்கள் நேராக தர்பராணேஸ்வரர் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தர்பராணேஸ்வரர் உள்ளே இருக்கிறாரு, அவருக்கு வழிபாடணும். இதில் எப்படின்னா எல்லாரும் வந்து தர்பராணேஸ்வரர் போயிட்டு அதுக்கப்புறம் தான் சனி பகவானை போவாங்க. ஆனால் முதல்ல சனி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா சனி விலகணும்னு சொன்னால் சனி பகவானை தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தர்பராணேஸ்வரர் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது எல்லா விதமான சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் கிளியர் ஆகிடும். ஓகே, அடுத்து 8ஆம் இடம். 8ஆம் இடம் எப்படின்னா அறந்தாங்கின்னு சொல்லுவாங்க. ஒரு இது இருக்குது, புதுக்கோட்டை அறந்தாங்கி. அதில் எட்டியத்தளின்னு ஒரு ஊர் இருக்குது. அது எட்டியத்தளியில் ஒரு சுயம்பு லிங்கம் இருக்குது. அந்த சுயம்பு லிங்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த லிங்கத்தை ரொம்ப சக்தி வாய்ந்த சனி பகவானோட சக்தி வாய்ந்த லிங்கம். அந்த இடத்துல போயிட்டு வழிபாடு செஞ்சு அந்த பூஜை பண்ணிங்கன்னா அந்த திங்ஸு எல்லாமே என்டையராக கிளியர் ஆகும். அதே மாதிரி 9ஆம் இடம். 9ஆம் இடத்துக்கு வந்து திருநெல்வேலி பக்கத்தில் ஸ்ரீவைகுண்டம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் கைலாசநாதர் கோயில், அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரை பக்கத்தில் ஓரத்தில் இருக்கும். அங்கே தாமிரபரணியில் குளிச்சுட்டு நீங்கள் அது பண்ணிங்கன்னா அது வந்து என்டையராக கிளியர் ஆகும். 9ஆம் இடம் சனி வந்து 9ஆம் இடத்துல இருந்துன்னா திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயில். சந்திரமௌலீஸ்வரர் கோயிலில் போய் திருவக்கரை காளியை முதல்ல தரிசனம் பண்ணணும். காளியை தரிசனம் பண்ணிட்டு அந்த தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சந்திரமௌலீஸ்வரர் பண்ணிட்டு அங்கே கமலமுனி சித்தருடைய சமாதி ஒன்று இருக்குது. அதை தரிசனம் பண்ணினா உங்களுடைய 9ஆம் இடத்துல சனி இருந்தால் அதுக்கு உள்ள தோஷங்கள் அனைத்தும் கிளியர். சாரி, 10ஆம் இடத்துல தோஷம், 10ஆம் இடத்துல இருந்தால் என்டையராக கிளியர் ஆகிடும். அந்த இதுவாகும். 10ஆம் இடத்துல இருக்கிறது கண்டக சனி.
சில பேர் சொல்லிருக்கோம் 10ல் சனி இருந்தால் எல்லாமே இருக்கும். ஆனால் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். 10ல் சனி இருந்தால் புத்திர பேர் கட்டாயம் உண்டு. ஸோ அந்த 10ஆம் இடத்துக்கு சனி இருந்து அதுக்கு உண்டான பரிகாரம்னா திருவக்கரையில் சந்திர மௌலீஸ்வரர் கோயிலில் வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு அந்த வக்கரகாளிக்கு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேராக இதுக்கு போய் நேராக சந்திர மௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு சந்திர மௌலீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமலமுனி சித்தரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்டையராக எல்லாமே கிளியர் ஆகும். 10ஆம் இட தோஷங்கள் அனைத்தும் கிளியர் ஆகும். அடுத்து 11வது தோஷம். 11வது இடம்னு சொல்கிறது எப்படின்னா 11வது இடத்துல சனி பகவான் யோகத்தை கொடுப்பார். அதால் வந்து அவரை வந்து யோக பைரவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே போய் பண்ணணும். யோக பைரவர் எங்கே இருக்காரோ உங்களுக்கு கரெக்டாக தெரியாது, இருந்தாலும் திருப்பத்தூரில் இருக்கிறார். அதாவது காரைக்குடி திருப்பத்தூரில் யோக பைரவர் இருக்கிறாரு. 2-3 இடங்கள்லையும் இருக்கிறார். அதே மாதிரி யோக நரசிம்மர்னு ஒருத்தர் இருப்பார். இதில் எங்கேயாவது சோளிங்கரில், அந்த சோளிங்கரில் யோக நரசிம்மருக்கு இருக்கணும் பண்ணும். அதுக்கு பண்ணிங்கன்னா அந்த வழிபாடு உங்களுக்கு என்டையராக கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் கடைசியாக 12ஆம் இடத்தில் சனி இருந்தால் என்ன பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக 12ஆம் இடத்துல சனி இருந்தால் எந்த பலன் கொடுக்குன்னா சுதர்சன ஆழ்வார். சுதர்சன ஆழ்வார் எந்த கோயிலில் இருந்தாலும் அது வந்து 12ஆம் இடத்துல சனி இருந்தால் அது வந்து என்டையராக அதை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் அனைத்துக்கும். சரி, இது எல்லாம் சொல்லிட்டேன். இது என்னைக்கு பண்ணணும், எப்போ பண்ணணும்னா உங்களுக்கு சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில், இப்போது வந்து கேட்டை நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறார்னா கேட்டை நட்சத்திரம் மாதத்தில் ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாள் வரும்பொழுது உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் போய் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அந்த வழிபாடுகள் எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ 12 இடத்துல இருந்தாலும் 12 பலன் கொடுத்தாலும் இது கிளியர் ஆகிடும். உங்களுக்கு சனியால் எந்த தோஷங்களும் எந்த திவத்திகளும் ஏற்படாது. சனி பகவான் வந்து யோகத்தை கொடுக்கறதா மாற்றுறதா, அதாவது அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றி உங்களுக்கு பலன் தருவதற்கு ஒரு வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.